வணக்கம், என் பேர் மோகன். நான் சென்னையில் மாதவத்துலேருந்து பேசுகிறேன். முதல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, இந்த உடலை கொடுத்த தாய் தந்தையருக்கு நன்றி, இந்த சூழ்நிலைக்கு ஒத்துழைச்ச மனைவிக்கு குடும்பத்துக்கும் நன்றி. தலைமை குருவாகிய pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடாடி கோடா நன்றிகள். இந்த இந்த பயிற்சியை நடத்தி நடத்தி ஆசிரியர் நடத்தின ஆசிரியர்கள் சாந்தகுமார் ஐயா, Uma Venkat madam, Shanthi Devi madam, Muthu Vijayakumar sir, Sathyanarayanan sir, Raj sir, கர்மா நடத்திய மேடம் பேர் தெரில, பஞ்சாங்கம் நடத்திய சார் அவர் பேரும் ஞாபகம் இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனது கோச் கார்த்திகேயன் சாருக்கு ரொம்ப நன்றி. அனைத்து ஏஎல்பி குருமார்களுக்கும் நன்றி. நான் வந்து இந்த ஏஎல்பி எதனால் வந்தேன்னா, எப்படி வந்தேன்னா, யூடியூப் மூலமாக ராஜேஷ் சார் வீடியோ பார்த்து தான் வந்தேன். அப்புறம் ஆன்மீக தேடலில் ரொம்ப வருஷ காலமாக நான் இருக்கேன். அந்த அடிப்படையில் தான் இந்த ஜாதகத்தை கற்றுக்கிறதுக்கு முயற்சி இருந்துச்சு. அப்புறம் இதில் எங்கே போய் கற்றுக்கிறதுன்ற ஒரு தேடல் இருந்துச்சு. இது லக்னம் நகருதுன்ற ஒரு விஷயம் புதுமையாக இருந்துச்சு. என்னுடைய ஆன்மீக தேடலுக்கும் இது ஒத்து போகுன்ற மாதிரி எனக்கு புரிஞ்சுது. அதனால் இதை நான் தேர்ந்தெடுத்தேன். அதாவது குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார், குருட்டும் குருட்டும் குருட்டாட்டம் ஆடி குழியில் வீழ்வார் என்ற திருமூலர் பாட்டு ஒன்று இருக்குது. நம்ம குருவை தேர்ந்தெடுக்கிறது கூட இறைவனுடைய அருள் வேணும். கரெக்டான குரு தான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இறைவனுக்கு நன்றி. நான் வந்து என்னுடைய லட்சியம் வந்து ஜீவன் முக்தி அடையிறது தான். அதுக்குண்டான பாதையில் நான் ரொம்ப வருஷ காலமாக போயிட்டுருக்கிறப்ப தான் நடுவில் வந்து இருபது வருஷமாக கடனில் மாட்டிக்கிட்டேன். இருபது வருஷமாக கடன், எங்கே போனாலும் பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதை செஞ்சாலும் தோல்வி. ஏன் நடக்குது, எதனால் நடக்குது? பல இடத்துல போயிட்டு ஜோ ஜோதிடர் தெரிஞ்சவங்களை போய் பார்க்குற பார்க்குறோம். பார்க்குறப்போ கர்ம வினைன்னு நல்லாவே புரியுது. நம்ம செஞ்சுருக்கோம், நம்ம அனுபவிக்கிறோன்றதான் தெரியுது. எப்படி இது ஏன் நடக்குது அப்படின்றது இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம நம்ம சாட்டில் நமக்கு புரியலையே. மே ஜாதகன்றது மேனுவல், நம்ம என்னுடைய மேனுவல், என்னுடைய ஜாதகம் என்னுடைய மேனுவல். ஏன் என்னுடைய ஜாதகத்தில் நான் புரிஞ்சிக்கணும் அப்படின்ற ஒரு தேடல் இருக்கிறப்போ இதில் வந்து கற்றுக்கினதில் பார்த்ததில் என்னோடய இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு கடன் ஆரம்பிச்சது. அது நல்லாவே ஒத்து போகுது. இப்போ வரைக்கும் கடனில் தான் இருக்கோம். நிறைய பிரச்சனை வாழ்க்கையில். அதெல்லாம் ஏன் நடந்தது, அது எப் நல்லாவே ஒத்து போகுது ஜாதகத்தில். நேர திருத்தம் கூட இருந்துச்சு. மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. அதை நான் கண்டுபிடிச்சி, அதாவது ஒம்பது இருபதுன்னு கொடுத்துருந்தாங்க, ஒம்பது பதினேழுன்ற மாதிரி பார்த்து கண்டுபிடிச்சேன். நீங்கள் சொல்லி கொடுத்ததை கண்டுபிடிச்சோம். அப்புறம் அடுத்த ஒரு வருஷத்தில் லக்னம் நகருது. அடுத்த இருபது வருஷம் நல்லா இருக்குது அப்படின்றதும் தெரியுது. இருபது வருஷ காலம் கஷ்டப்பட்டதும் தெரியுது, இருபது வருஷ காலம் நல்லா இருக்க போகிறதும் தெரியுது. இதை இந்த ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய ஞானி. அதாவது ஆன்மீகத்தில் வந்து கடைசியாக வந்து என்ன எதை நோக்கி போகிறோம் அப்படின்றதுனா நிம்மதி. கஷ்டன்ற ஒரு ஏன் கஷ்டம் வருது வாழ்க்கையில், சந்தோஷம் கஷ்டம் மாறி மாறி வருது, இந்த கஷ்டம் ஏன் வருது அப்படின்றப்போ தான் ஆன்மீகத்தை தேடி போகணும். அப்புறம் இறப்புன்னு ஒன்று, பிறப்புன்னு வருது, இறப்புன்னு வருது, இது ஏன் நடக்குதுன்றப்போ அதை அதை தேடி போகிறப்போ கடைசியாக ஜீவன் முக்தி தான், பிறப்பற்ற நிலை தான் உயர்ந்த நிலை அப்படின்ற விஷயம் புரிஞ்சுது. அந்த பிறப்பற்ற நிலையை அடைஞ்சு ஜீவன் முக்தி அடைஞ்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வி. அப்போது இதுக்கு முன்னாடி அடைஞ்சவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம அடைஞ்சால் என்ன பண்ணுவோம் அப்படின்றப்போ சர்வீஸ், எல்லா ஆன்மாக்களும் உதவி உதவி செய்கிறது அப்படின்றத ஒரு சின்ன புரிதல் இருந்துச்சு. அதை பொதுவுடை ஐயா மூர்த்தி ஐயா வாழும் காலத்திலேயே சூப்பராக செஞ்சிட்ருக்கார். மிகப்பெரிய மகான். அவர் கூட இருக்கிற சக ஆசிரியர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பாக்கியசாலிகள். ரொம்ப நன்றி. இந்த ஒரு ஏஎல்பின்ற ஜாதக அமைப்பை கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுக்குற ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.